சிஎஸ்கேவின் தொடர் தோல்வி முற்றுப்புள்ளி வைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ஒவ்வொரு போட்டியுமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு போட்டியுமே வந்து தீவிரமாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆர்சிபிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கேவுடைய ஆட்டம் அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. இந்த சீசனில் 10 போட்டிகளில் நடக்காத அந்த அதிசயம் அந்த போட்டியில் நடந்துச்சு. அவ்வளோ ஒரு அற்புதமான பேட்டிங்கை வந்து வெளிப்படுத்தினாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்குமே சிஎஸ்கே உடைய பவுலிங் அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான் நாம். அந்த போட்டிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்டிங் செம்மையாக இருக்குது, பவுலிங் ஒஸ்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம பேசுகிறோம். ஏன் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் பவுலிங் எல்லாம் அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க, பேட்டிங்கில் தான் சப்போர்ட் இல்லை. ஸோ அதனால தான் CSK அணி தோல்வியை சந்திச்சாங்க அப்படின்றது நம்மளுடைய எண்ணமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் வர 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 பார்த்தீங்கன்னா பவுலிங் ஒஸ்ட்டாக ஆரம்பிச்சது, பேட்டிங் இம்ப்ரூவ்மெண்ட் அதிகமாக இருந்துச்சு. ஸோ CSK அணி எல்லாத்துலேயுமே ஃபோக்கஸ் பண்ணியிருந்தால் மேபி செகண்ட் ஹாஃபில் இன்னும் பல வெற்றிகளை வந்து பார்த்துருக்கலாம். ஃபஸ்ட் ஹாஃபில் தான் நம்ம தோல்வியை சந்திச்சே இருந்துமே தவிர செகண்ட் ஹாஃபில் ஜெயிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த டைமில் அந்த செகண்ட் ஹாஃப்லேயும் அதே தோல்வி தாங்க நம்மளை துரத்திட்டே இருக்குது. கிட்டத்தட்ட 11 போட்டிகளில் 9 தோல்விகளை சந்தித்து 2 வெற்றிகளுடன் புள்ளிப்பட்டியலில் CSK அணி இப்போ வரைக்குமே கடைசி இடத்துல இருக்காங்க. ஸோ இன்னும் அந்த பொசிஷனை இருந்து நம்ம ஏறி மேலே வர முடியாமல் ஒரு சுச்சுவேஷனை சூழலை உருவாக்கி வச்சுருக்காங்க. ஸோ பெங்களூருக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே உடைய அப்ரோச் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. என்றைக்குமே இந்த சீசனில் பார்க்காத ஒரு அற்புதமான ஆட்டத்தை பேட்டிங் வந்து அன்னைக்கு எதிராக ஆர்சிபிக்கு எதிரான போட்டியில் கொடுத்தாங்க. உண்மையாகவே செம்மையாக இருந்துச்சு. நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, நல்லா ஓப்பனிங் நல்லா ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இருந்தாலுமே அந்த பவர் பிளேயில் விக்கெட்டுன்றது விட்டுட்டே இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் அந்த பிரச்சனை வந்து CSK அணிக்கு இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த பவர் பிளேயில் விக்கெட் லாஸ் பண்ணாமல் அந்த டெத் ஓவரில் நல்லா ஆடணும், அந்த மிடில் ஆர்டரில் வந்து நல்லா எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணமே இன்னும் வரமாட்டேன்றது. அதனால தான் அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு அந்த மெச்சூரிட்டின்றது, ஸோ அதை வந்து கேமை கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற ஒரு இன்டென்ட் வந்து அவங்ககிட்ட இல்லாதது மிகப்பெரிய ஒரு மைனஸாக இருக்குது. ஸோ அது மட்டும் அவங்கக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அந்த அக்ரெசிவான ஆட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸோ எந்தெந்த இடத்துல எந்தெந்த பொசிஷனில் வந்து எப்படி ஆடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். அந்த ஒரு விஷயம் வந்து இப்போ மைனஸாக இருந்தாலுமே அடுத்த சீசனில் கண்டிப்பாக அது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால தான் அடுத்த சீசனுக்கு CSK அணி வந்து இளைஞர்களை தேர்வு செய்வதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அதனால தான் இப்போ வரக்கூடிய எல்லா இடங்களிலையும் எந்தெந்த யங்ஸ்டர்ஸ் வந்து எப்படி ஆடிட்டு இருக்காங்க, ஸோ எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு ஒவ்வொரு வீரராக CSK அணிக்கு வந்து இழுத்துகிட்டே இருக்காங்க. இழுக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை நல்லா வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ CSK அணியில் பிளேயிங் லெவலில் அடுத்தடுத்த போட்டியில் வந்து மாற்றங்கள் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தல தோனி அவர்கள் அவ்வளோ சீக்கிரம் மாற்றத்தை கொண்டு வர மாட்டார் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் இப்போ கண்டினியூஸாக 3 மேட்சையும் ஒரே பிளேயிங் லெவல் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு பிளேயர்ஸ் மேலே அவர் வந்து நம்பிக்கை வைக்கிறாரு, கான்ஃபிடென்ட் வைக்கிறாரு. பட் இருந்தாலுமே ஒரு சில பேரெல்லாம் அதை வந்து எடுத்துக்கவே மாட்டேன்றாங்க. எவ்வளோ சான்ஸ் கொடுத்தாலுமே அதை யூஸ் பண்ணிக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா தோனி என்றைக்குமே அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த பிளேயர் மேலே நம்பிக்கை வச்சிட மாட்டார். அவ்வளோ நம்பிக்கை வச்சார் அப்படின்னா சான்ஸ் கொடுத்துட்டே இருப்பார். அவருக்கு சக்ஸஸ் கிடைக்கிற வரைக்கும் அந்த வாய்ப்புகள் வந்து வழங்கப்பட்டுகிட்டே இருப்பார். ஸோ அப்படி தான் ஒரு சீசன் வாட்சன் அவர்கள் வந்து இப்படி தான் ஆடிட்டே இருந்தார். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவருடைய இன்னிங்ஸ் வேறு மாதிரி இருந்துச்சு. அந்த சீசனில் வந்து அவர் வந்து கடைசி ஃபைனல் வரைக்கும் எடுத்துகிட்டு போய் அந்த ஃபைனலில் சதம் அடித்து CSK அணிக்கு கோப்பையை தட்டி கொடுத்தாரு. ஸோ அதனால் எந்த வீரரையுமே நம்ம வந்து விட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கம் தலை தோனிக்கிட்ட இருக்குது. அதனால தான் வந்து யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் வந்து விடாமல் வந்து பிளேயிங் லெவலில் சான்ஸ் கொடுத்து சான்ஸ் கொடுத்து அவரை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அதனால தான் CSK அணியில் இப்படி ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. ருதுராஜ் கைக்வாட் கேப்டன்சியாக இருந்தப்போ நிறைய பிளேயரை வந்து உள்ளே சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தார். தோனி இருந்த வரைக்குமே ரெண்டே ரெண்டு சேஞ்ச் மட்டும்தான் பண்ணாரே தவிர மற்ற எந்த சேஞ்சுமே இல்லைங்க. ஸோ அவர் வந்து இந்த ஃபார்மட் தான் அப்படின்றது ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. இந்த பிளேயிங் லெவனை தான் இந்த சீசனை வந்து முடிக்க போகிறாங்க அப்படின்றது கிளியராக வந்து அவர் இன்டிமேட் பண்ணிட்டாரு. வனிஷ் பேடி மட்டும் கம்பல்சரியாக வந்து அந்த பிளேயிங் லெவலில் ஆட ஆடுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக அவர் மட்டும் உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த மேட்ச்சில் கண்டிப்பாக அவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ என்ன பண்ண போகிறாரு தலை தோனி அவர்கள் பிளேயிங் லெவலில் அப்படின்னு பார்ப்போம். இந்த மேட்சுக்கே அவரை வந்து கொண்டு வந்திருக்கணும். CSK அணி கொண்டு வராதது காரணம் என்னென்னா லாஸ்ட் மினிட்ல அவருடைய பேர் வந்து எடுக்கப்பட்டது. மிகப்பெரிய அளவு வந்து சர்ச்சையாக போயிட்டுருக்கு. அந்த CSK உடைய அந்த பிளேயிங் 11 சீட் வந்து வெளியே இருக்குது. அந்த பிளேயிங் 11 சீட்டில் பார்த்தீங்கன்னா வனிஷ் பேடுடைய நேம் இருந்திருக்கு. அதை வந்து பார்த்து எல்லாருமே வந்து ட்ரெண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஏன் வந்து அவரை தூக்கிட்டாங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் வந்து பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. ஸோ CSK உடைய இந்த தோல்வியில் பல விஷயங்கள் இருக்குங்க. ஆர்சிபிக்கு எதிரான போட்டியில் CSK அணி 2 ரன்கள் வித்தியாசத்தில் வந்து தோல்வியை சந்திச்சாங்க. அதில் நிறைய ட்விஸ்ட்டுகள் வந்து அம்பையர்ஸ் வந்து CSK அணிக்கு கொடுத்தாங்க. என்னடா இது இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தலை தோனி அவர்களே வந்து கோவப்பட்டுட்டு இருக்காரு. என்றைக்குமே இல்லாத ஃபேஸ் ரியாக்ஷன் தோனியுடைய ஃபேஸில் இப்போ அந்த சீசன் ஃபுல்லுமே இருந்திருக்கு. ஸோ அந்த ஃபெயிலியர் அப்படின்றது ஒரு காரணம். பட் இருந்தாலுமே தலை தோனி அவர்கள் தோல்விக்கு பிறகு பல விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணார். ஸோ இந்த போட்டியில் வந்து அம்பையர்ஸுடைய நிறைய மிஸ்டேக் வந்து ஆட்டத்தையே மாற்றும் அப்படின்றது அந்த போட்டியில் அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. அப்படி இருந்தும் அந்த பால் வந்து அந்த டிவைல் பிரவிஸுடைய விக்கெட் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு விக்கெட் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் மேபி அவர் வந்து மேட்சே தலைகீழாக மாற்றிருப்பார், வின் பண்ணியிருக்கலாம் CSK அணி. ஸோ எந்தெந்த சதி வந்து நம்மளை எப்படி எப்படியெல்லாம் பண்ணுது பார்த்தீங்களா? அந்த தோல்வி வந்து நம்மளை துரத்திட்டே இருக்குது. அந்த வெற்றி நம்மக்கிட்ட வரும் அப்படின்னு கை பக்கத்துலேயே இருந்த அந்த வெற்றி நம்ம பக்கத்தில் வந்து வேறு இடத்துக்கு கொண்டு போச்சு அப்படின்னும் போது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அது இயற்கையின் சதி. ஸோ அது நம்மளை வந்து இயற்கையாகவே நம்மளுக்கு தோல்வி இருக்கணும் அப்படின்றது ஒரு எண்ணம். அதனால தான் நமக்கு அந்த போட்டி கையில் இருந்த போட்டியை நம்ம விட்டுட்டோம். ஸோ அதையும் தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. தலை தோனி அவர்கள் என்ன பிளான் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காரு. ஸோ அடுத்த போட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி, கொல்கத்தாக்கு கிட்ட நம்ம மோத போகிறோம். ஸோ அந்த போட்டி என்ன பண்ண போகிறாரு தலை தோனி அவர்கள்? ஸோ இதே மாதிரி ஈடன் கார்டனில் நடக்க போகுது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க CSK அணி? யாரையாச்சும் பிளேயிங் லெவலில் கொண்டு வர போகிறாங்களா, இல்லை இதே மாற்றத்தோட மாற்றமே இல்லாமல் இதே பிளேயிங் லெவனோட எடுத்துகிட்டு போக போகிறார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ தோனி அவர்கள் கண்டிப்பாக அடுத்து இருக்கக்கூடிய 3 போட்டிகளையும் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் ஆட ப்ளே பண்ண போகிறாரு. அப்படி ஜெயிச்சா வாச்சி அடுத்த 3 போட்டியில் ஜெயிச்சாங்கன்னா கொஞ்சம் ஒரு 2 பொசிஷனுக்கு மேலே போகலாம். கொஞ்சம் மரியாதையோடு இந்த சீசனை வந்து முடிச்சுட்டு போகலாம். அடுத்த சீசனுக்கு வந்து CSK அணி ஒரு தரமான பிளேயிங் லெவலில் கண்டிப்பாக ஒரு நல்ல கம்பேக்கோட வர போகிறாங்க. அது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்க போகுது. ஸோ தல தோனி அவர்கள் என்ன பண்ணாருன்னா, அந்த போட்டியில் நடந்த சில விஷயம் இன்சிடென்ட்னால அவர் வந்து அந்த இடத்த விட்டு போகாமல் மனம் முடிஞ்சு ஸோ அங்கேயே இருந்ததாக பல தகவல் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? தோனி செய்தது தவறா சரியா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ டெஃபினெட்லி not அப்படின்ற வார்த்தை வந்து மீண்டும் தோனிக்கிட்ட இருந்து வந்திருக்கு. ஸோ அடுத்த சீசனில் வந்து ஒரு நல்ல கம்பேக் இன்னிங்ஸாக வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் ஆர்சிபி போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அவருடைய நோ ரிட்டையர்மெண்ட்டை வந்து சொல்லிட்டார் கிளியராக. ஸோ நான் இனிமேல் வந்து ஆட போகிறேன், இன்னும் ஒன் மோர் சீசன் வந்து ஆட போகிறேன் அப்படின்றத கிளியராக வந்து அவர் சொல்லிட்டாரு. ஸோ தோனி அவர்கள் ரிட்டையர்மெண்ட்டை அறிவிக்காததை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன? அதே மாதிரி அடுத்த சீசனில் ப்ளே பண்ண போகிறார், இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நேற்றைய போட்டி KKR vs முக்கியமான போட்டிங்க ராஜஸ்தான் ராயல்ஸ். அதே மாதிரி தாங்க RCB vs CSK அணி எப்படி ஜெயிச்சாங்களோ அதே மாதிரி தாங்க மேட்ச் செம்ம விறுவிறுப்பாக போச்சு. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஜெயிச்சிருவாங்க, ஒரே ஓவரில் 20 ரன் அடித்து ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஒரு பாலுக்கு அந்த 3 ரன்னுங்க. என்ன கேம் என்ன கேமுங்க. அங்கே யாஸ் தயால் போட்டார், இங்கே வைபவ் வர போட்டார். அந்த சுபம் தூபே செம்மையாக ஆடினாருங்க, நல்லா இன்டென்ட் காட்டினார், நல்லா ஃபினிஷிங் பண்ணார். அந்த ஒரு பாலுக்கு 3 ரன் மேபி வந்து அவர் யாருக்கு போடுவார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஏன்னா உள்ளே போட்டால் தான் வந்து அவ்வளோ சீக்கிரம் அடிக்க முடியாதுன்ற ஒரு எண்ணத்தில் கழித்து போட்டார். அதை வந்து ரீட் பண்ணி கரெக்டாக ஆடி இருந்தார்னா மேபி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வெற்றி பெற்றிருக்கலாம். அன்பார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா ஒரு ரன் வித்தியாசத்தில் RR அணி தோல்வியை சந்தித்து KKR அணி வெற்றியை பெற்று அந்த 2 புள்ளிகளை தட்டி தூக்கி புள்ளி பட்டியலில் அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த போட்டி அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எப்படி வந்து அந்த இறுதிப் போட்டியை பார்க்குற ஃபீல் இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு விறுவிறுப்பான ஒரு ஃபீலாக போயிட்டு இருந்துச்சு. CSK RCB மேட்செல்லாம் வந்து சொல்லவே தரலைங்க, அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக போச்சுங்க. எல்லாருமே வந்து ஆவலோட பார்த்துட்டு இருக்காங்க, என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுது அப்படி தலையெல்லாம் மாற்றின மேட்ச்சு. நோ பால் போட்டார், 6 போச்சு. அப்படி தொடர்ந்து அப்படி 2 பாலுக்கு வெறும் 3 ரன் தான் அடித்தாங்க. வேறு மாதிரியான ஒரு பவுலிங்கை செம்மையாக போட்டார். அந்த 2064 நடந்த அதே இன்சிடென்ட் வந்து மீண்டும் திரும்ப திரும்ப அதே ஒரு இன்சிடென்ட் வந்து இந்த போட்டியில் நடந்திருக்கு. ஒரு சில விஷயங்கள் வந்து அம்பையர்ஸ் பண்ண அந்த காலம் வந்து மிகப்பெரிய சர்ச்சையானது. அதே மாதிரி KKR மேட்சும் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக போச்சு. ஸோ ஆக மொத்தத்தில் விறுவிறுப்பான போட்டிகள் இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகள் இருக்க போகுது. அந்த பிளே ஆஃப் ரேஸ் வந்து வேறு மாதிரி இருக்க போகுதுங்க. ஸோ யார் போவாங்க யார் வெளியே போவாங்க அப்படின்ற ஒரு இதையை வந்து பாயிண்ட் ஸ்டெப்பில் வந்து தலைகீழாக மாறிட்டுருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.